வச்சுக்கோங்க. மன துன்பம்னா பொருளாதார நட்டம் வந்துடும். அப்புறம் வீட்டில் வம்பு வழக்கு, வீட்டு அம்மா கோச்சிட்டு போயிடும், வீட்டுக்காரர் ஏடா கூடம் பண்ணுவார், அது மாதிரி கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இது மாதிரி ஏதாவது ஒரு துன்பம் வரும்போது மனசு வேதனையாகும். இந்த மன துன்பத்தை பொறுத்தளவில் மனதுக்கும் முதல்ல ஒரு ஃபிசிக்கல் லேயர்னு ஒன்று இருக்கும், அதுதான் துன்பப்படும். அப்படியே சோர்வடைக்கிறது, மூஞ்ச சுருக்கிறது, ஐயோன்னு நெஞ்ச பிடிக்கிறது, இது எல்லாமே ஃபஸ்ட் லேயர் செய்கிற வேலை. ஃபஸ்ட் லேயரை நீங்கள் நம்பக்கூடாது. முதல்ல அதுதான் வேலை செய்யும். ஆ அப்படின்னு அதிர்ச்சி ஆகும். ஓகே, அடுத்த லேயரை ஓப்பன் பண்ணோம், அதான் டர்போ. அது ஓப்பன் ஆனோம்னா அதுக்கு பேர் அறிவு, இன்டலெக்சுவல் லேயர். அந்த அறிவு ஆயுதத்தை எடுக்கணும். திருவள்ளுவர் பாருங்கள், துன்பத்தை எப்படி ஜெயிக்கணும்னு முத குரல்லே அடிப்பார். அறுபத்தி மூணாவது அதிகாரம், இடுக்கண் அழியாமை, துன்பம் கண்டு தோழாமை. எனக்கு எல்லாமே திருக்குறள் தான்.